மியான்மரில் குழந்தைகளை தாக்க வேண்டாம், என்னை தாக்குங்கள் என்று கூறி கன்னியாஸ்திரி ஒருவர் போலீசார் முன் மண்டியிட்ட சம்பவம் காண்போரை நெகிழ வைத்துள்ளது. மியான்மரில் இராணுவ ஆட்சிக்கு எதிராக மக்கள் நடத்தி வரும் போராட்டத்தை ஒடுக்க இராணுவம் துப்பாக்கி சூட்டை நடத்தியது. இதில் இதுவரைக்கும் சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருப்பதாக ஐநா தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மையத்கினா என்ற இடத்தில் நடந்த போராட்டத்தின் போது ஏராளமான சிறுவர்களும் அங்கு இருந்தனர். கூட்டத்தை கலைக்க இராணுவ வீரர்கள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் பலர் அங்கேயே சுருண்டு விழுந்து இறந்தனர். சூழ்நிலையை உணர்ந்த கிறிஸ்தவ கன்னியாஸ்திரி ஒருவர் சிறுவர்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் குறுக்காக போய் நின்று அவர்களுக்கு முன்பாக மண்டியிட்டு, குழந்தைகளை விட்டு விடுங்கள், அதற்கு பதிலாக என்னை வேண்டுமானாலும் தாக்குங்கள், சுட்டு கொல்லுங்கள் என்று மன்றாடினார். இதனை பார்த்த இராணுவ வீரர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் கன்னியாஸ்திரியின் முன்பே முழங்கால் படியிட்டு, எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை என்று கதறி இங்கிருந்து போய்விடுங்கள் என்று கூறினார். பிறரை காப்பாற்ற தன் உயிரையும் மாய்க்க துணிந்து வந்த இந்த கிறிஸ்தவ கன்னியாஸ்திரியை மியான்மர் மட்டுமல்ல முழு உலகமும் பாராட்டி வருகிறது. ஆம், கிறிஸ்துவின் அன்பு நம் பேச்சில் மட்டுமல்ல நம் வாழ்வில் வெளிப்பட வேண்டும் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பானவர்களே, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். மியான்மரின் ஒட்டுமொத்த சூழ்நிலையும் இந்த ஒரு காணொளியில் பிரதிபலிக்கிறது. இந்த வீடியோவை தவறாமல் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இயேசுவின் அன்பை வெளிக்காட்டிய கன்னியாஸ்திரியை பாராட்ட மட்டுமல்ல, மியான்மரின் சூழ்நிலை மாற ஜபிப்பதற்காக. நன்றி.